நம்ம கேமராலையும் பார்த்துட்டு இருக்கோம்.
chennai யை அடுத்த அம்பத்தூரில் உள்ள ttf வாசனின் இருசக்கர வாகன உபகரணங்கள் விற்பனையகத்தில் பணம் மற்றும் பொருட்கள் திருடப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவனிடம் கேட்கலாம். வணக்கம் கதிரவன், இந்த திருட்டு சம்பவம் குறித்தான முழு விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
அதிவேகமாக இருசக்கர வாகனங்களை ஓட்டி அது தொடர்பான வீடியோக்களை யூடியூப்பில் வெளியிட்டு பிரபலமானவர் ttf வாசன். இவரும் இவரது நண்பர் அப்துல் அனீஸ் என்பவர்களும் சேர்ந்து chennai அயப்பாக்கத்தில் இருசக்கர வாகன உதிரி பாகங்கள், ரேசிங் உபகரணங்கள் விற்பனை செய்யும் கடை கடையை நடத்தி வருகிறார்கள். ttf bit shop என்னும் பெயரில் சுபாஷ் நகர் அயப்பாக்கம் பகுதியில் இந்த கடையை நடத்தி வருகிறார்கள். நேற்று இரவு பத்து முப்பது மணி அளவில் கடையை மூடிவிட்டு இன்று காலை பத்து மணி அளவில் வந்து பார்த்தபோது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த helmet மற்றும் கல்லாவில் இருந்த பணம் முப்பதாயிரம் ரூபாய் வந்து திருடு போயிருப்பதாக தெரிய வருகிறது. குறிப்பாக helmet, விலை உயர்ந்த ஹெல்மெட்டுகளை குறிவைத்து இந்த கும்பல் திருடி சென்றிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக திருமலவாயல் காவல் நிலையத்தில் புகார் அளித்து கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது மழையை பயன்படுத்தி கொண்டு ஒரு கும்பல் இருசக்கர வாகனத்தில் வந்து தலைக்கவசம் மற்றும் ரெயின்கோட் அணிந்தபடி கடைக்குள் சென்று ஒவ்வொரு அறையாக அவர்கள் வந்துட்டு இந்த ஹெல்மெட்டை, உயர்ரக ஹெல்மெட்டுகளை தேர்வு செய்து அவர்கள் திருடி செல்வது போலவும், அதே போல கல்லாப்பெட்டியில் பணத்தை திருடுவது போலவும் இந்த காட்சிகள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பாக தற்போது திருமலவாயில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பா அயப்பாக்கம் பகுதியில் அடுத்தடுத்து இந்த ttf வாசன் கடை மட்டும் இல்லாமல் மெடிக்கல் shop, உணவகம், காலணி கடை, கண் கண்ணாடி கடை என ஐந்துக்கும் மேற்பட்ட கடைகளை இந்த கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றியும் திருமலவாயல் குற்றப்பிரிவு போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது ttf வாசனின் கடையில் கொள்ளை நடந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதில் ஒவ்வொரு அறையாக தலைக்கவசம் அணிந்தபடியே சென்று அவர்கள் பேசுவது உள்ளிட்ட அனைத்துமே அதுல பதிவாகி இருக்கிறது. விலை உயர்ந்த அந்த தலைக்கவசத்தை பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அந்த தலைக்கவசத்தை அவர் தேடி தேர்வு செய்து அவர்களை திருடு செல்வது போலவும், அதேபோல் கல்லாப்பெட்டியில் பணத்தை தேடுவது போன்ற காட்சிகளும் கடையின் பூட்டுகளை உடைக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில குற்றப்பிரிவு திருமலாய குற்றப்பிரிவு போலீசார் வந்துட்டு அந்த பகுதியில வந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.